Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் இருபதாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம். The Proverbs chapter twenty seven verse seven. திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான், பசி உள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாய் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்துல எவ்வளோ தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா? திருப்தி அடைந்தவன் என்ன செய்வானா, தேன் கூட்டையும் அவன் மிதிப்பானாம். ஆனா பசி உள்ளவனுக்கு கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாய் இருக்கும். ஆமேன். அது எவ்வளோ உண்மை இல்லையா? இன்னைக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா ஒரு பெரிய நமக்கு பிடித்தமான ஒரு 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 டிஷ்ஷாக நமக்கு முன்னால் பிரியாணி தான் நமக்கு பிடிக்கும்னே வச்சுக்கோங்க, இல்லை ஃபிஷ் ஃப்ரை பிடிக்கும், இல்லை சிக்கன் ஃப்ரை தான் பிடிக்கும். அதை கொண்டு வந்து வச்சாலும் நமக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஏன்னா நம்ம ஏற்கனவே இப்படி ஃபுல்லாக இருக்கிறோம், கொஞ்சம் கூட நம்மளுக்கு பசியே இல்லை. அதனால நமக்கு பிடித்த உணவை வைத்தாலும், அது தேன்கூட்டையே வைத்தாலும் அதை என்ன செய்வார்களாம், மிதிப்பார்களாம். ஆனால் இதே இது பசிக்கும் போது ஒன்றுமே இல்லை, வீட்டில் பயங்கர பசி, என்ன செய்வோம், நமக்கு பிடிக்காத ஐட்டம் இருந்தால் கூட அதை சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதானே பிரியமானாலே, அப்படிதானே? அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். திருப்தியாக ஒரு மனுஷன் இருக்கிறவன் தேன் கூட்டை நீ அவனுக்கு கொடுத்தா கூட அவன் என்ன செய்வானா, அதை துச்சமாய் நினைப்பான். அது அவனுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அதை மிதித்து போடுவான். ஏன்னா அவன் இப்போ திருப்தியாக இருக்கிறான். ஆனால் அவனுக்கு பசி வரும் பாருங்க. அந்த பசி வரும்போது நீ கசப்பான ஒன்று பாவக்காவையே கொடுத்தா கூட அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிடுவாங்களாம். ஆண்டவர் சொல்கிறார். இது வந்து சாப்பாட்டை குறித்து மாத்திரம் தேவன் பேசவில்லை, நம்முடைய ஆத்துமாவை குறித்து தேவன் பேசுகிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆத்துமா திருப்தியா இருந்துச்சுன்னா எந்த காரியமும் நமக்கு பெருசா தெரிவதே இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லாம் கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்திருக்கிறோம், ஆலயத்துக்கு அனுதினம் போகிறோம், விதவித விதமான பைபிள்ஸ் இருக்குது நம்மகிட்ட. அதனால இன்னைக்கு நமக்கு ஆலயம் போறதோ, பைபிள் வாசிக்கிறதோ, ஜெப கூட்டங்களுக்கு போறதோ, ஒரு செய்தியை கேட்கறதோ பெருசே இல்லை. ஏன்னா நம்மளுடைய ஆத்மா எப்படி இருக்கு, அது திருப்தியா இருக்குது. எனக்கு தெரியாத ஒரு பிரசங்கமா இவர் பேசிட போறாரு. நீங்க நிறைய ஆவிக்குரிய சபைகள், பெந்தகோஸ்தே சபைகள்ல வளர்ந்தவர்களை பார்க்கும்போது அவர்களுக்கெல்லாம் இந்த இந்த திருப்தி, ஆவியில ஒரு திருப்தி, ஆத்மாவில திருப்தி. இவங்க என்ன பேசிட போறாங்க, எனக்கு தெரியாத என்ன ரெவலேஷனை இவங்க பேச போறாங்க.
இல்லை கானா ஒரு கல்யாணத்தை பற்றி ஒரு பேரபிள் எடுத்தாங்கன்னா இதில் என்ன பெரிய ரெவலேஷன் வந்துட போகுது, சகேயு கதையா, அதுலேருந்து பெருசாக என்ன வந்துட போகுது, இதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே கேட்குறேனே அப்படின்ற ஒரு திருப்தி வந்துடுது. தேன் கூட்டை கொடுத்தா கூட மிதிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் அதே இது கர்த்தரை அறியாத குடும்பத்திலிருந்து இருளிலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வருகிற ஒருத்தரை நம்ம பார்க்கும்போது ஜெபம்னா ஒரு வாஞ்ச இல்லையா, ஒரு ப்ரேயர்னா ஒரு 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 கூட்டம், ஒரு ஒரு சபை ஆராதனைனா அவ்வளோ வாஞ்ச. பைபிளை கொடுத்தா அப்படியே முத்தம் முத்தமிட்டு அதை அப்படியே அணைத்து கொள்ளுகிறார்கள், அதை அப்படியே வாசிக்கிறாங்க, கண்டினியூஸா வாசிக்கிறாங்க. முதல் முறையாக அவர்கள் கேட்கிறார்கள். அந்த ஆத்துமாவில அவ்வளோ தாகம், அவ்வளோ வாஞ்ச, அப்படியாக அவர்களை இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இது உண்மைதானே பிரியமானவர்களே? இது எவ்வளோ உண்மை இல்லையா? யாராவது ஒருத்தர் பேசுறாங்கன்னா என்ன பேச போறாங்க, நோட்ஸ் எடுக்கிறது, அதை வீட்டில் வந்து தியானம் பண்றது. அந்த நாட்களிலெல்லாம் நமக்கு என்ன இருந்துச்சு? திருப்தி இல்லை, நம்மளுக்கு வாஞ்சி காணப்பட்டது, பசி இருந்துச்சு ஆவியில. ஆண்டவருடைய வார்த்தை மேல ஒரு பசி தாகம் இருந்துச்சு, கர்த்தருடைய சபையை குறித்த ஒரு வைராக்கிய வாஞ்சை இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் நம்மளை விட்டு போயிருச்சு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையுமே மிதிக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு ஐஃபோன் வாங்கி கொடுக்குறோன்னு வைங்க, அவங்க பர்த்டேக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஐஃபோன் வாங்கி கொடுக்குறீங்க. அந்த பிள்ளைங்க அதை ஈஸியாக ஏற்றுக்கொள்வாங்களா? லேட்டஸ்ட்டு ஃபோன் என் அம்மா வாங்கி தரல, இது பழசுமா, இது பழைய வெர்ஷன், நீங்கள் லேட்டஸ்ட்டாக வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் இப்படி இருக்கும் ரெசல்யூஷன், அதில் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க திருப்தியாக இருக்கிறாங்க ஏற்கனவே. மற்ற ஒரு பிள்ளைக்கு ஒரு சின்ன ஃபோன், ஒரு பழைய காலத்து ஃப்ளிப் ஃபோனை வாங்கி கொடுத்தா கூட அவங்க எவ்வளோ சந்தோஷம் இல்லையா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மளெல்லாம் இன்னைக்கு இந்த வார்த்தை மூலமாய் நம்மோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த அமெரிக்க தேசத்துல நம்ம திருப்தி அடைந்து விட்டோம். இந்த அமெரிக்க தேசத்துக்கு நம்ம வந்த பொழுது யோசித்து பாருங்க, நம்ம இருந்த தேசத்துல எல்லாம் விட்டுட்டு இங்க வரும்போது இது பாலும் தேனும் ஓடுகிற தேசம், ரிலீஜியஸ் ஃப்ரீடம் இருக்குது, பேசுறதுக்கு நல்ல ஃப்ரீடம், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எத்தனையோ விதத்துல இந்த தேசம் நம்மளுக்கு, நம்ம கிரேட்ஃபுல்லா இருந்தோம். ஆனா இன்னைக்கு அநேகருக்கு திருப்தி வந்துருச்சு. ஓ, க்ரீன் கார்டு கிடைச்சிருச்சு, சிட்டிசன்ஷிப் கிடைச்சிருச்சு, ஒரு வீடு வாங்கியாச்சு, செட்டில் டவுன் ஆயாச்சு. இப்போ வந்து இந்த தேசத்தின் குறைகளை காண ஆரம்பித்து விட்டோம். இது ஏன் இப்படி இருக்குது, அது ஏன் இப்படி இருக்குது, இங்கேயும் ஒழுங்கா பண்ண மாட்றாங்க அப்படின்னு குறை பேச ஆரம்பிச்சிட்டோம். எப்ப தெரியுமா குறை நம்மளுடைய வாயில வர ஆரம்பிக்குது? நன்றி குறையும் போது குறைகளை பேச ஆரம்பித்து விடுகிறோம். ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் இப்படி பண்ணக்கூடாது, இதெல்லாம் எப்போ வருது? ரொம்ப திருப்தி ஆயிட்டோம். சபையை குறித்து குறை பேசுகிறோமா? ஊழியர்களை குறித்து குறை பேசி கொண்டு இருக்கிறோமா? அவ்வளோ திருப்தி ஆயிட்டோமா? ஆண்டவருக்குள்ள நம்மளை நாமே நிதானித்து பார்க்கலாமா?
நம்மளை விட எவ்வளோ கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, பசியா இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா ஃபுடும் இருக்குது நம்ம பிள்ளைங்களுக்கு. நம்ம என்னதான் பண்ணாலும் என்ன இல்லை, திருப்தி இல்லைன்னு சொல்லுகிறோமே. இன்னைக்கு நமக்கு அந்த திருப்தி, நமக்கு அந்த வாஞ்சை இருக்குதா? நமக்கு அந்த தாகம் இருக்குதா? அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். நீ திருப்தியா இருக்கிறவனுக்கு நீ தேன் கூட்டையே நீ கொண்டு போய் கொடு, காலை போட்டு மிதித்து விடுவார்கள். ஆனா நீர் பசியுள்ள ஒரு ஆத்மாவுக்கு கசப்பான ஒரு ஆகாரத்தை நீ கொடுத்து பாரு, சந்தோஷமா ஏற்றுக்கொள்வாங்க. இன்னைக்கு முதிர்ந்த கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு அவங்களுக்கு கரெக்ஷன்ஸை நம்ம கொண்டு போனால் அது அவங்களுக்கு பிடிப்பது இல்லை. பிள்ளைகளை கொஞ்சம் திருத்தணும், இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க, வாழ்க்கையில கொஞ்சம் சரியா இருங்க அப்படின்னு சில வசனங்களை வைத்து நம்ம சொன்னா அது தேன், அதை அவர்கள் மிதிக்கிறார்கள். ஆனா அவர் ஏ ஒரு ஆண்டவருக்குள்ள புதிதாய் வருகிறவர்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்றாங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், இப்படி வார்த்தை சொல்லுதா, இப்படி வசனம் இருக்குதா, இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா, நான் நிச்சயமா நான் கீழ்ப்படுகிறேன். ஆத்மாவில ஒரு பசி தாகம் இந்த நாளிலே நமக்கு உண்டாவதாக. ஆத்மாவில மட்டும் நம்ம திருப்தி அடைந்துடக்கூடாது. ஆண்டவருக்குள்ள வளருகிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு திருப்தி வரக்கூடாது. நமக்கு எப்பவுமே ஒரு தேவன் மேல பசி தாகம், வார்த்தை மேல பசி தாகம், நல்ல வாழ்க்கையில மாரலா வாழுகிறதற்கு நல்ல டீச்சிங்ஸுக்கு ஒரு பசி தாகம் எப்போதும் நமக்கு இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்காய் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி வாழ்கிற வாழ்க்கை அனுபவங்களை நாம் விட்டுவிட்டு நன்றி சொல்லுகிற வாழ்க்கை அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு டிஃபால்ட்டா அது நமக்கு செட் ஆயிடுச்சு. எதுனாலும் குறை சொல்றது, எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு குறை. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்முடைய வீடு நல்ல குறை குறைகள் இருக்கதான் செய்யும் வாழ்க்கையில. ஒவ்வொரு குடும்பங்களையும் சரி, பிள்ளைங்களா இருக்கட்டும், நம்மளுடைய காரா இருக்கட்டும், நம்முடைய வீடா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் சின்ன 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 குறைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா தேவன் எனக்கு எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளோ நிறைவு இருக்குது. அந்த நிறைவை நான் பார்க்க எனக்கு பசியுள்ள ஒரு ஆண்டவரே, ஒரு வாஞ்சியுள்ள ஒரு ஆத்மாவை கொடுங்கப்பான்னு சொல்லி இந்த காலை வேளையில நம்ம கேட்கலாமா? நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனம், திருப்தி அடைந்தவன் தேன்கூட்டையும் மிதிப்பான், பசி உள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாயிருக்கும். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வசனத்துக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?